தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து எண்பது எண்பத்தைந்து வயதுகளை நிறைவு செய்து அதில் எழுபது ஆண்டுகள் இந்த பகுதி மக்களுக்காக, தான் கொண்ட கொள்கைகளுக்காக, தான் ஈர்க்கப்பட்ட தலைவர்களுடைய வழியில் தன்னை ஒப்படைத்து கொண்டு அந்த தலைவர்கள் இதயங்களிலும் நம்முடைய இந்த நகரம் மட்டுமல்ல மாவட்டத்து மக்கள் அனைவருடைய இதயங்களிலும் நிரந்தரமாக சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய முன்னாள் நகர்மன்ற தலைவர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் என்று பல்வேறு மக்கள் பிரதிநிதியான பணிகளை செய்து இன்று அனைத்து இயக்கங்களை சார்ந்தவர்களும் பல்வேறு இயக்கங்களின் சார்பில் கொள்கை வேறுபாடுகள் இருக்கின்ற இந்த நிலையில் அந்த கொள்கை வேறுபாடுகளுடைய பல்வேறு இயக்கங்களுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துகின்ற ஒரு மாமனிதராக இருக்கின்ற அன்பிற்கினிய அண்ணன் ராஜசேகரன் அவர்களுடைய அவர்களுக்காக நடைபெறுகின்ற ஒரு பாராட்டு விழா நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பினை பெற்றமைக்காக நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக அத்தகைய ஒரு நல்ல நிகழ்ச்சியை இன்றைக்கு ஏற்பாடு செய்து, ஏதோ சொல்லுவாங்களே ஒரு கட்டாய தாலி கட்டுறது மாதிரி, அண்ணன் ராஜசேகரன் அவர்களுக்கு அவர்கள் ஒத்துக்கொள்ளாமல் பிறகு பலருடைய வற்புறுத்தலுக்கு இணங்க இன்றைக்கு நடைபெறுகின்ற விழா தான் இந்த விழா. அதில் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றது மட்டுமல்லாமல் அவரை சம்மதிக்க செய்து இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய பெருமைக்குரியவர்கள் நம்முடைய இந்த விழாக்குழுவினுடைய தலைவர் மூத்த வழக்கறிஞர் அன்பிற்கினி அண்ணன் மோகன சுந்தரம் அவர்களே, அதை போல முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய இன்றைக்கு சற்று உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தன்னுடைய உணர்வுகளை எல்லாம் இங்கே வைத்து இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு பெருமுயற்சி எடுத்த இத்தொகுதியின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய தோழர் குணசேகரன் அவர்களே, வருகை தந்து வாழ்த்தி சென்றிருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய உறுப்பினர் அண்ணன் சி ஆர் சுந்தரராஜன் அவர்களே, அன்பு சகோதரர் நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் அவர்களே, விழாக்குழுவினுடைய பொருளாளர் பொறியாளர் எஸ் சுந்தரமாணிக்கம் அவர்களே, அன்பிற்கினிய செல்வரங்கன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி நான் ஏற்கனவே சொன்ன அண்ணன் மோகன சுந்தரம் அவர்களோடு இணைந்து சம்மதிக்க செய்தவர்களில் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, நம்முடைய சிவகங்கை மண்ணுக்கு மாவட்டத்திற்கு பெருமை தேடி தந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி அண்ணன் கற்பூர சுந்தர பாண்டியன் அவர்களே, அன்பிற்கினிய இந்த நிகழ்ச்சி காலையில் தொடங்கி இரவு வரை இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி பல்வேறு காலகட்டங்களில் வருகை தந்து நம்முடைய அண்ணன் ராஜசேகரன் அவர்களை வாழ்த்தி சென்றிருக்கக்கூடிய பெருமக்கள் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களே, சிவகங்கை மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ரெவியூ லூர்து ஆனந்தம் அவர்களே, ஜமாத் தலைவர் ஜனாப் காஜா மைதீன் அவர்களே, மற்றும் எனக்கு முன்னர் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பிற்கினிய தோழர் இரா முத்தரசன் அவர்களே, வாழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சரும் இந்நாள் சட்டப்பேரவை உறுப்பினருமாகிய அன்பிற்கினிய அண்ணன் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் கே வி தங்கபாலு அவர்களே, முன்னாள் மத்திய அமைச்சர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் இ எம் சுதர்சன் நாச்சியப்பன் அவர்களே, வருகை தந்து வாழ்த்தி சென்றிருக்கக்கூடிய அன்பிற்கினிய முன்னாள் அமைச்சர் வி ஜி பாஸ்கரன் அவர்களே, தமாக இயக்கத்தை சார்ந்த அண்ணன் சுப உடையப்பன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கின்ற சகோதரர் மாரியப்பன் கென்னடி அவர்களே, தோழர் கருப்பசாமி அவர்களே, தோழர் சாத்தையா அவர்களே, திராவிடர் கழகத்தை சார்ந்த இரா புகழேந்தி அவர்களே, மற்றும் நன்றியுரை நிகழ்த்த இருக்கின்ற பொருளாளர் டி என் பாரதிதாசன் உள்ளிட்ட இந்த விழாக்குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து அன்பு நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற இயக்கத்தினுடைய மாவட்ட துணைச் செயலாளர் கே எஸ் எம் மணிமுத்து அவர்களே, நகர்மன்ற துணைத் தலைவர் கார்கண்ணன் அவர்களே, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் திருமதி பவானி கணேசன் அவர்களே, ஆதிதிராவிட நலக்குழுவினுடைய அமைப்பாளர் சிங்கமுத்து அவர்களே, மாவட்ட அயலக அணி தலைவர் கேப்டன் சரவணன் அவர்களே, நகர்மன்ற உறுப்பினர்கள் திரு ஜெயகாந்தன் அவர்களே, வீனஸ் ராமநாதன் அவர்களே, திரு காந்தி அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, ராம்தாஸ் அவர்களே, மதியழகன் அவர்களே, ஐயூப் கான் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, செந்தில்வேல் பாண்டியன் அவர்களே, ராஜபாண்டி அவர்களே, சண்முகராஜன் அவர்களே, அன்பிற்கினிய முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் ராஜரத்னம் அவர்களே, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திருமதி ஸ்ரீகா செல்வம் அவர்களே, அதெல்லாம் சொல்லியாச்சு. மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு காரணமான அனைத்து அன்பு உள்ளங்களும், இன்னும் சொல்ல போனால் அண்ணன் ராஜசேகரன் அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமாக வந்து காலை முதல் இரவு வரை வந்து வாழ்த்தி சென்றிருக்கின்ற, வாழ்த்துக்களை பெற்று சென்று கொண்டிருக்கின்ற அத்தனை அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் சிவகங்கை நகரம் மற்றும் நம்முடைய மாவட்டத்தின் பல பகுதிகள், அதே போல பிற மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்து வாழ்த்தி சென்றிருக்கின்ற அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் எண்பத்தைந்து வயதினை எட்டி பிடித்து பல்வேறு சாதனைகளை படைத்து இன்றைக்கு இந்த மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய பாராட்டைப்படக்கூடிய தலைவராக அவர் உயர்ந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. குறிப்பாக இளம் பருவந்தொட்டே தன்னை பொது வாழ்க்கையில் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார். ஆரம்ப காலகட்டங்களில் கம்யூனிச கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அதில் இளைஞர் பொறுப்பை ஏற்று, இளைஞரணியினுடைய அந்த பொறுப்பை எல்லாம் ஏற்று பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ் பேரியக்கத்திலே தன்னுடைய பயணத்தை தொடங்கி பல்வேறு பொறுப்புகளை அங்கும் ஏற்றிருக்கிறார். அதே காலகட்டத்தில் அந்த இயக்கத்தில் ஒரு முக்கியமான தலைவராக உருவெடுத்து வளர்ந்தவர் நம்முடைய நடிகர் திலகம் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள். அத்தகைய செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்களோடு நெருங்கிய பற்றுடையவராக அவரும் இவர் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்த ஒரு ரசிகர் மன்றத்தினுடைய தலகர்த்தராக சிவ நடிகர் திலகம் அவர்களும் அதே போல அண்ணன் ராஜசேகரன் அவர்களும் ஒருவருக்கொருவர் தங்களை ஒப்படைத்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆக அப்படி அதில் ஒரு நீண்ட பயணம். ஆக இப்படி பல்வேறு பொறுப்புகளை அன்றைக்கு அவர் தன்னுடைய அரசியல் பயணத்திலே தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நகர்மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த சிவகங்கை நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருக்கின்ற ஒரு இந்த மண்ணின் மைந்தன் என்றால் அது மிகையாகாது. இந்த விழாவையொட்டி அவருக்காக வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த மலரை இப்பொழுது நான் பார்த்தேன். ஏறத்தாழ அவர் ஒரு எழுபது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாலும் கூட நூறு ஆண்டுகளை கடந்து ஒரு மனிதன் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தால் எவ்வளவு சாதனைகளை சாதிக்க முடியுமோ, படைக்க முடியுமோ அவற்றை இந்த காலகட்டத்திலே படைத்திருக்கிறார் என்பதை அந்த அரிய வகை அந்த மலரை காணுகின்ற பொழுது நாம் உணர முடிகிறது. ஆக ஒரு வரலாற்றில் தன்னை ஒரு பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு சாதனைகளை படைத்து பதித்திருக்கக்கூடிய அவருடைய வரலாறுகளை இந்த மலர், இந்த விழாக்குழுவினர் தயாரித்து அளித்திருக்கின்ற இந்த மலர் மிக தெல்ல தெளிவாக படம் பிடித்து காட்டியிருக்கிறது என்பதையும் இந்த விழாக்குழுவினரை நான் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், அந்த மலரை ஒருவேளை சிவகங்கை நகரத்தின் அனைத்து இல்லங்களுக்கும் அந்த மலர் போய் சேர வேண்டும், எல்லோருடைய கரங்களிலும் இருக்க வேண்டியது. அதையும் தாண்டி அனைத்து நூலகங்களிலும் இந்த விழா மலர் அண்ணன் ராஜசேகரன் அவர்களுக்காக படைக்கப்பட்ட அந்த மலர் இருக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை நம்முடைய விழாக்குழுவினரிடத்திலே, மலர் குழுவினரிடத்திலே நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் தொடர்ந்து காங்கிரஸ் கொள்கைகள் காமராஜர் அவர்களால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ் இயக்கத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர். ஆனாலும் கூட அவர் தனக்கென்று ஒரு தனி நடை, அவருக்கென்று தனி உடை, ஒரு மிடுக்கான பார்வை, இப்படி ஒரு வசீகர குணம் படைத்தவர் அண்ணன் ராஜசேகரன் அவர்கள். மனதில் பட்டதை மறைத்து வைத்துக் கொள்ளாமல் எதையும் வெளிப்படையாக கூறக்கூடியவர், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் அதையும் வெளிக்காட்டக்கூடியவர். குறிப்பாக அரசியல்ல பொறுமை, நிதானம் வேண்டும் என்றாலும் கூட அந்த நிதானங்களை சில நேரம் அவர் கடைபிடிக்காமல் விட்டாலும் கூட தனக்காக, அதாவது ஒரு சுயமரியாதைக்காரன் என்பதுதான் அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் அரசியல் பயணத்தில் அவர் எடுத்திருக்கின்ற பயணத்தை பார்க்கின்ற பொழுது தெரிகிறது. காங்கிரஸ் பேரியக்கம், அந்த காங்கிரஸ் பேரியக்கத்தில் ஒரு பிரிவு சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம். அந்த சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றத்தில் அவர் சிறப்பாக செயல்பட்ட காரணத்தாலே தான் எனக்கும் சற்று நினைவிருக்கிறது. அப்பொழுது சிறுவனாக இருந்தேன் என்றாலும் ஒருவேளை ஐந்து சீட்டுகள், ஐந்து தொகுதிகள் அன்றைக்கு சிவாஜி ரசிகர் மன்றத்திற்காக ஒதுக்கப்பட்டு ஆறா ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு அதுல ஒன்று அண்ணன் ராஜசேகரன், இன்னொன்று நம்முடைய தேவகோட்டை அண்ணன் சொர்ணலிங்கம் அவர்களும் அந்த ரசிகர் மன்ற கோட்டாவிலே வந்தவர்கள். ஆக காங்கிரஸ் கட்சியினாலும் காங்கிரஸ்ல ஒரு பிரிவில் இருந்து அதை எதினார். பிறகு அந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்திருக்கிற நேரத்தில் அவருக்கு அவருடைய அன்புக்கு பாத்திரமாகி அவரும் இவர் மீது நம்பிக்கை வைத்து அந்த பயணத்தை தொடர்ந்தார்கள். பிறகு காங்கிரஸ் கட்சியிலிருந்து அவர் பிரிந்து வாழப்பாடி காங்கிரஸ் சென்ற பொழுது அந்த காங்கிரஸ் இயக்கத்திலே பயணித்திருக்கிறார்கள். அதை போல சிவகங்கை இப்போ கூட சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினருங்கிறோம்னா இந்த நகராட்சியினுடைய தலைவராக வந்தது இந்த மக்கள் வாக்களித்து அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதை போல ஒன்றிய பெருந்தலைவர் அப்படின்னா இந்த சிவகங்கை ஒன்றியத்தினுடைய மக்கள் வாக்களித்து அவரை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் என்ற ஒன்றை எங்கே போய் பெற்றார் அவரு? சென்னையில. தான் பிறந்த வளர்ந்த இந்த மண்ணை விட்டுட்டு அந்த இடத்துல போய் நின்று, நான் இப்போ கேட்டேன், அதுக்கு முன்னால காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அப்பொழுது பேசின் பிரிட்ஜ் தொகுதி என்று இருந்த அந்த பகுதியில் திருமதி டி என் அனந்தநாயகி அவர்கள் போட்டியிட்டு டெபாசிட்டை இழந்த இடம். அந்த டெபாசிட்டை இழந்த அந்த தொகுதி பிறகு ராதாகிருஷ்ண நகர். நாமெல்லாம் கூட போய் சமீபத்தில் நாங்களும் வேலையெல்லாம் பார்த்தோம், நாங்களும் டெபாசிட்டை இழந்துட்டு வந்தோம். அந்த தொகுதியில் போய் அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் எண்பதுகளில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிகா உள்ஒதுக்கீடாக பெறப்பட்ட சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றத்தின் ஆறு தொகுதிகளில் ஒன்றாக, அப்பதான் ஜோதி நின்னார் நினைக்கிறேன் பூங்கா நகரில். பூங்கா நகரில் ஜோதி நின்னது அப்பதானே, ஐயோ அது தெரியும். ஆக இப்படி அண்ணன் வந்து பிறந்தது இங்கே இருந்தாதெல்லாம், நான் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து வயசுலேருந்து நான் சென்னையில் இருக்கேன். ஆனால் என்னுடைய அரசியல் தான் நான் அங்கே பண்ண முடியாது. எனக்கு வந்து நான் பிறந்த ஊரில் வந்து தான் இங்கே நிற்கிறேன், போகிறேன், கட்சிக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறேன், அது மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக நான் இருக்கிற தொகுதியில் இருக்கேனே தவிர நான் சென்னையில் ஆகிறதெல்லாம் முடியாத காரியம். அதை முடித்து காட்டிய பெருமைக்குரியவர் தான் நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் ராஜசேகரன் அவர்கள். அதுவும் ஒரு கட்சி டெபாசிட் போன இடத்துல போய் தான் வெற்றி பெறுவது என்பது எவ்வளவு சவாலான காரியம். ஆக எதையும் ஒரு முரட்டு குணத்தோடு வெறித்தன்மையோடு சந்திக்கின்ற ஒரு போர்க்குணம் படைத்தவர் அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் என்றால் அது மிகையாகாது. அதை நானும் பல கட்டங்களில் பார்த்துருக்கோம். ஏன்னா அவர் ஒரு அரசியல் இயக்கம், நாங்கள் ஒரு அரசியல் இயக்கம்.
கொள்கைகள் வேறுபாடு உண்டு, கொள்கைகள் ஒன்றாக இணைவதும் உண்டு. ஆனாலும் எப்ப பார்த்தாலும், வேறுபட்ட காலத்தில் பார்த்தாலும் சரி, ஒன்றுபட்ட களத்திலே பார்த்தாலும் சரி, அவர் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு உண்டு. எப்படி அவர் பெருந்தலைவர் காமராஜர் மீது ஈர்ப்பு இருந்ததோ அவருக்கு, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மீது ஈர்ப்பு இருந்ததோ, அதை போல அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் மீதும் எனக்கு ஒரு காதல் அன்பு எப்பொழுதும் இருந்தது உண்டு. இருந்தால் இப்படி இருக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அவர் நட உட எல்லாமே அவருக்குன்னு ஒரு தனி பிராண்ட் இருக்கும். நான் கூட இப்போ அந்த மலரில் பார்த்தேன். மலரில் அவர் வந்து குடுமி வச்சு மீசை தாடி வச்சு இருந்த படத்தை பார்த்துட்டு இது யார் கமல்ஹாசனுடைய படமான்னு நான் கேட்டேன். உண்மையத்தான் சொல்கிறேன். என்ன ஆனால் அது வந்து இல்லை இல்லை ஐயா ராஜசேகரன் தான் இந்த மாதிரியும் இருந்திருக்கிறார் அப்படின்னு. ஆக அந்த மாதிரியெல்லாம் இருக்கையில் நாங்கள் பார்க்க முடியலைனாலும் இந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் படவடிங்கள் படிவங்களில் நாங்கள் அதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு என்று சொன்னாரே, அதை போல அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் எந்த கொள்கையில் இருந்தாலும், அவர் எந்த இயக்கத்தில் இருந்தாலும், எங்களை போன்றவர்கள் மட்டுமல்ல எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்திருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு இந்த பாராட்டு விழா மேடையில் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் வருகை தந்து வாழ்த்தி இருக்கிறார்கள். குருமகா சன்னிதானம் வந்திருக்கிறார்கள், அதை போல பேராயர் வந்திருக்கிறார், அதை போல நம்முடைய ஜமாத் தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அரசியல் கட்சிகளில் முரண்பாடு கொண்ட ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, எதிர்கட்சிக்கு எதிர்கட்சி என்று எக்ஸட்ரா எக்ஸட்ரா அனைத்து கட்சிகளும் இந்த மேடையிலே வந்து சென்றிருக்கிறது என்பதெல்லாம் எல்லோரையும் ஒன்று சேர்க்கின்ற ஒரு சக்தி மிக்க ஒரு தலைவராக, தலைவர்னா அன்பால் அனைவரையும் கவரக்கூடியவராக அண்ணன் ராசசேகரன் அவர்கள் விளங்கி இருப்பது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. குறிப்பாக இன்றைக்கு அவர் இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் இப்படியெல்லாம் வந்திருந்தா இன்னும் பல காரியங்களை செய்திருப்பார். ஆனாலும் கூட சென்னையில் போய் சட்டமன்ற உறுப்பினர் அதெல்லாம் ஆயிட்டு பிறகு மீண்டும் நம்முடைய பகுதியிலே அரசியல் பணியை தொடங்குவதற்கு வந்தார்கள். இரண்டு முறை அந்த வாய்ப்பு, ஒன்று அவராக உருவாக்க பார்த்தார், இன்னொன்று அவருடைய கட்சி உருவாக்க பார்த்தார். ரெண்டு அந்த முயற்சிகளும் அது அவரை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுவதற்கான வாய்ப்பை தராமல் போனது உண்மையிலேயே வருத்தத்துக்குரியதுதான். ஆக அந்த வருத்தங்களுக்கெல்லாம், அந்த செயல்களுக்கெல்லாம் இன்றைக்கு அவருக்கு நாம் எடுக்கின்ற, நம்முடைய விழாக்குழுவினர் எடுக்கின்ற இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி என்பது ஒரு ஆறுதலாக இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்னதான் நீங்க ரெண்டு முறை எனக்கு வாய்ப்பை தரவில்லை, நான் அவர்களிடத்தில் அனுமதியை பெற்று நான் இந்த நிகழ்ச்சி அவசியம் போகணும். அப்படி போகலைன்னா அதாவது ஒரு பொது வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு எழுபது ஆண்டு காலத்திற்கு மேலாக தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து எண்பத்தைந்து வயதுகளை எட்டிப்பிடித்திருக்கின்ற ஒரு பெருந்தலைவருக்கு நடைபெறுகின்ற விழா, அந்த விழாவிலே நாம் கலந்து கொள்ளவில்லை என்றால் நாம் ஏதோ வாழ்நாள் பிழை செய்ததைப் போல் ஆகிவிடும் என்ற உணர்வோடு தான் பிறகு விமானத்தை பிடித்து இப்பொழுது வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களோடு இணைந்து நானும் அவர்களை வாழ்த்துகின்ற வாய்ப்பினை பெற்றதற்காக நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு, அவருக்கு இன்னும் எதுவும் வேண்டியதில்லை, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு தொடர்ந்து அவர் இந்த பகுதியில் அப்படியே வரணும் போகணும், அந்த காரில் அவர் வந்து இறங்கணும், அந்த சட்டை அந்த இதோட்டம் வந்து இறங்கணும். நல்ல காரியங்கள் நாங்கள் அடிக்கடி ஒரு நாளைக்கு எப்படி கல்யாணம் காட்சி வந்தால் இருபது முப்பது நாற்பதெல்லாம் போகாமல் விட மாட்டார். ஆக பொது வாழ்க்கையில் ஒரு மனுஷன் இருக்கணும்னா எப்படி இருக்கணும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகவும், ஒருவேளை எப்படி இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாகவும் அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவரை பாராட்டுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணன் அவர்கள் நல்ல நீண்ட நலத்தோடு, இது கூட இந்த ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கிறது மட்டும் இல்லை, பல்வேறு நற்பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காளையார் கோயிலில் ஒரு பள்ளி நிகழ்ச்சி, ஒரு முப்பது நாற்பது லட்சம் ரூபா செலவு பண்ணி அரசு பள்ளி அது, அந்த அரசு பள்ளிக்கு கழிப்பிட வசதி, வகுப்பறைகள் அதையெல்லாம் கட்டி கொடுத்து அந்த பள்ளிக்கு பண்றாங்க. இப்படி ஆங்காங்கு பல்வேறு அறப்பணிகளை அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் செய்வதற்கு அவர் உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதையும் நான் இந்த நல்ல நேரத்திலே எடுத்துச் செல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணன் வழக்கறிஞர் மோகனசுந்தரம் அவர்கள், அவருக்கு எனக்குமானதை வந்து நான் எந்த வகையிலும் சொல்ல முடியாது. ஒரு உடன்பிறவா சகோதரர். அவர் கூட இந்த மேடையில் தன்னுடைய நன்றியை வெளிப்படுத்தினார். குறிப்பாக மருது சகோதரர்களுக்கு இந்த சிவகங்கை நகரத்தில் திருவுருவச் சிலை அமைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அனுமதியோடு நம்முடைய செய்தி செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் தன்னுடைய மானிய கோரிக்கையில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் அறிவித்தார்கள். அது மட்டுமல்ல, ஆண்டுதோறும் அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதோ அதிலிருந்து மூன்று ஆண்டுகளாக நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேலுநாச்சியார் வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய மணிமண்டப வளாகத்தில் குயிலிக்கு அங்கே சிலை அமைப்பது என்ற அந்த அறிவிப்பும் அறிவிக்கப்பட்டு அதுவும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை போல கடந்த ஆண்டு நம்முடைய வாளுக்குவேலி அம்பலம் அவர்களுடைய விழாவை அரசு விழாவாக நடத்துவதென்றும் அவருக்கான மணிமண்டபத்தை இப்பொழுது அங்கே நடந்துகின்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் நடந்துச்சு. அதை போல நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி அண்ணல் காந்தியடிகள் அவர்களும் தோழர் ஜீவா அவர்களும் சிராவயல்ல அவர் ஆசிரியராக இருந்த நேரத்திலே சந்தித்த அதன் நினைவாக இப்பொழுது சிராவயல் அருகில் மூணு கோடி ரூபாய் அளவில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மணிமண்டபம் ஒன்று அமைக்கப்பட்டு பல்நோக்கு மண்டபமாக அது அமைந்திருக்கிறது. அதை போல வீறு கவிஞர் முடியரசனார் அவருக்கு காரைக்குடியிலே மணிமண்டபம் அமைப்பதற்கான அறிவிப்பும் செய்யப்பட்டு அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. ஆக இப்படி எல்லா வகையிலும் வரலாறுகளை இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், மொழியை காப்பதற்காக பாடுபட்டவர்களை மாண்புமிகு மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அவர்களுடைய புகழ்களை வெளிப்படுத்துவதில் தயங்கியதில்லை. அந்த வகையில் அவர் வழியில் இந்த அரசை நடத்துகின்ற மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் தொடர்ந்து வரலாறுகள் நிலைத்திருப்பதற்கான ஒரு வரலாற்று நாயகனாக தன்னை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அத்தகைய செயல்பாடுகளில் ஒன்றுதான் இதுவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. ஒரு சிலை அமைக்கிறது என்பதெல்லாம் இறந்த பிறகு நடக்கக்கூடியது. அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல ஒரு மனிதன் வாழுகின்ற காலகட்டத்தில் அவரை வாழ்த்துவது, அவர் கண் முன்னாலே இப்படிப்பட்ட ஒரு விழாவை நடத்துவது என்பதெல்லாம் ஒரு இறந்த பிறகு சிலைகள் வைப்பது என்று சொல்வார்கள். ஆனால் இருக்கும்போதே சிலை வைத்தது நேரு அவர்களுக்கு என்றும், அதைத் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு அது போன்ற சிலைகள்லாம் வைக்கப்பட்டது. இப்படி நிறைய பேசிக்கிட்டே போகலாம். அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் இந்த மண்ணில் பிறந்தவர். இந்த மண்ணின் மக்களுக்காக, இந்த மண்ணின் வளர்ச்சிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர். அத்தகைய அவருக்கு நடைபெறுகின்ற இந்த பாராட்டு விழா என்பது மிக பொருத்தமான ஒன்று. அதற்கு அவரை சம்மதிக்க வைத்தவர்கள் ரெண்டு பேர்ல பலர் இருக்கிறாங்க. அண்ணன் மோகனசுந்தரம் அவர்களும் அதே போல அண்ணன் கற்பூர சுந்தர பாண்டியன் அவர்களும் குறிப்பிடத்தக்கவர்கள். ரெண்டு பேரும் நானும் அப்பொழுது ரெண்டாயிரத்தி ஆறுகளில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய அமைச்சரவையில் அமைச்சராக, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக கலைஞர் அவர்கள் என்னை நியமித்த நேரத்தில் அப்பொழுது சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த நான் அந்த துறையினுடைய அமைச்சர், அந்த துறையினுடைய செயலாளராக ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தது அண்ணன் கற்பூரம் அவர்கள். ஆகவே ஒரு மாவட்டத்தை சேர்ந்த நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ப நேரத்தில் அவர் படிப்பால் வந்தார், நான் வந்து அரசியல் இதால் வந்தேன், இணைந்து அந்த துறையில் சில காலம் பணியாற்றி இருக்கிறோம் என்பதெல்லாம் உண்டு. அண்ணன் மோகனசுந்தரம் அவர்களும் எனக்கொன்று அப்படின்னு வந்துட்டாக்க எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா முன்னால் வந்து நிற்கக்கூடியவர். ஆக அவர்கள் முன்னின்று நடத்துகின்ற இந்த விழா ஒட்டுமொத்த விழா குழுவினர் அனைவரையும் நான் வெகுவாக பாராட்டி இன்றைக்கு இந்த விழாவின் நாயகனாக இருக்கக்கூடிய, ஏன்னா லைட் மியூசிக் ஆரம்பிக்கிறதுக்கு அங்கே ஆ ஊன்னு மக்கள் ஆரவாரமாக இருக்கா, அண்ணன் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இதில் வந்து நம்முடைய நம்ம சிவாஜி வந்திருக்கிறார். அவரை பற்றி சொன்னால் அந்த சிவாஜி அண்ணன் தான் பேர் வச்சுலாம் என்னன்னு தெரியல, என்னுடைய ஆசான் அப்படின்றார். அந்த சிவாஜி அப்படின்னா நான் இப்போ வந்து ஒரு கூட்டம் போடணும் நம்ம மாவட்டத்தில் சொல்லி ஒரு நம்பர்லாம் வாங்கி வச்சுருந்தேன். இன்றைய அரசியல் நிகழ்வுகளை தைரியமாக அவர் சொன்னார், என்னுடைய குரு வந்து ஐயா ராஜசேகரன் தான் அப்படின்னு. அவர் மாதிரி மன உறுதியோட சிவாஜி அவர்கள் பேசி வருகின்ற கூட்டங்கள் இருக்கு. வெகு விரைவில் சிவாஜி அவர்கள் கலந்து கொள்கின்ற பொதுக்கூட்டம் நம்முடைய சிவகங்கை நகரத்தில் ஏற்பாடு செய்யப்படும் என்பதையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அண்ணன் அவர்களை வாழ்த்தி அவர்.
அமைச்சர் பெருமகனார் வாழ்த்துக்களை பொன்துகில் வழியாக வாழ்த்துக்களை பொன்துகில் வழியாக பகிர்ந்து கொள்கின்றார்கள். விழா நாயகர் அவர் பொன் துகிலை பெற்றுக்கொண்டு தனது ஆசீரையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொள்கின்றார்கள். உங்கள் அனைவரின் பலத்த கரவொலியோடு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட அமைச்சர் பெருமகனார் அவருக்கு நன்றி.